மின்சார கட்டணம் மற்றும் ரேஷன் பொருட்களை முழுமையாக நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து தண்டையார்பேட்டையில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் நூதன முறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மின் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி ரேஷன் பொருட்களை படிப்படியாக நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து சென்னை தண்டையார்பேட்டை வைத்தியநாத மேம்பாலம் அருகே அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஆர் கே நகர் பகுதி கழக செயலாளர் M N Srinivasa Balaji, R Nithyanandam, Perambur பகுதி கழக செயலாளர்கள் T Y K Senthilkumar, N M Bhaskaran, Manal Ravichandran முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள் கருப்பு சட்டை, பெண்கள் கருப்பு புடவை அணிந்து மாட்டு வண்டியை தற்காலிக மேடை அமைத்து நாரதர் கிருஷ்ணர் வேடமணிந்து கலகாசபே நாடகம் நடத்தப்பட்டது. மேலும் மின் கட்டண உயர்வை வலியுறுத்தி மகளிர் அணியைச் சேர்ந்த ஐம்பது பெண்கள் பங்கேற்று ராந்தல் மற்றும் சிம்லி பெட்ரோமாக்ஸ் விளக்குடன் மின்சாரம் இல்லாமல் கற்காலத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதை வலியுறுத்தி மிளகாய், தனியா, இஞ்சி, பூண்டு, அரிசி, பருப்பு, மாவு, கேழ்வரகு, அம்மி உரலில் அரைப்பது போன்ற நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தினர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கையில் கண்டன பதாகைகளுடன் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெசவு தொழிலை நசுக்காதே. மின்சாரம் தரவக்கில்லை, விலையில்லா அரிசி இல்லை, சாம்பார் வைக்க துரம் பருப்பு இல்லை, பாமாயில் இல்லை. கெட்டு கழகத்தின் நல்லாட்சி மலர
கழக பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களால் இந்த தமிழகத்தில் நடக்கும் அவல ஆட்சியை கண்டித்து, குறிப்பாக ஏழை எளிய மக்களால் தீவிரமாக பாதிக்கப்பட்டு இன்று அவருடைய வாழ்வாதாரத்தை துளைத்து திக்கு தெரியாத, எங்கு செல்ல வேண்டும் என்பது தெரியாமல் மக்கள் அவதிக்கு உள்ளாகியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்று புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அறிவித்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், குறிப்பாக அவர்கள் ஆணைக்கிணங்க மின் கட்டண உயர்வு, தமிழக மக்களை வாட்டி வதைத்து விடியா திமுக அரசை கண்டித்து மின்கட்டண உயர்வு மட்டும் இல்லாமல் நம்முடைய ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அந்த பாமாயில், துவரம்பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் எந்த ஒரு பொருளுமே தரமில்லாமல் சரிவர அடுத்த மாதம் அது கூட கிடைக்க போகிறதில்ல. மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க. மக்கள் நம்பி அவங்க அந்த விடியா திமுக அரசை முன்னிறுத்தினாங்க. இன்று இந்த மின்வெட்டினால் தீவிரமாக, மிக தீவிரமாக பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு யூனிட் டேரிஃப் வந்து நூறு யூனிட் வந்து ஃப்ரீன்னு கொடுத்துட்டு நம்ம ஆட்சி காலத்தில் அம்மா ஆட்சியில் மிக சிறப்பான அந்த நூறு யூனிட் ஃப்ரீ ஸ்கீம் வந்து அமுல்ல மிக அருமையாக இருந்தது. இன்று பார்த்தீங்கன்னா பேரளவுக்கு ஒரே அதாவது டாரிஃபு நூறு யூனிட்டுக்கு ஒரு டாரிஃபு, இரநூறு யூனிட்டுக்கு ஒரு டாரிஃபு, முந்நூறுக்கு ஒரு டாரிஃபு, நானூறுக்கு உச்சபட்சமாக ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே போனால் ஒரு இண்டஸ்ட்ரி ப பயன்படுத்தும் இண்டஸ்ட்ரி கூட அவ்வளோ யூனிட் கரண்ட் வராது. பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு இன்னைக்கு ஒரு யூனிட்டோட ரேட்டு. இந்த விடியா அரசு பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு உச்சபட்சமாக. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம், மக்களால் தீவிரமாக பாதிப்புக்கு உள்ளான விஷயம். நிர்வாகம் நான்கு ஆணையாளர்களை மாற்றிவிட்டார்கள். நான்கு ஆணையாளர்களை மாற்ற வேண்டிய அவசியம் தேவையில்லை. நிர்வாகத்தை ஒட்டுமொத்த ஸ்டாலின் அரசை, முதலமைச்சருடைய அரசை அப்புறப்படுத்தினாலே போதும், கொசுவே இருக்காது. இந்த கொசுவை வச்சா அந்த கொசு இருக்காது. பார்த்தேன், ஆறு ரூபான்னு போட்டிருந்தது, சில திருத்திக்கணும். பதினோரு ரூபாய் என்கிட்ட கார்டு, என்னுடைய வீட்டுக்கே வந்து மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது யூனிட் வந்திருக்கு. முப்பதினாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா பில் பே பண்ணியிருக்கேன். நேற்று நேற்று லாஸ்ட் டேட் பே பண்ணியிருக்கேன். பதினெட்டாயிரம் ரூபா கட்டுவேன். அப்புறம் வகுத்து பாருங்க, பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு. நான் இண்டஸ்ட்ரியா ஓட்டுறேன், அதனால திருத்திக்கணும். அதெல்லாம் அவங்க சொன்னது மாதம் மாதம் வந்த உடனே மின் கட்டணத்தை வந்து அமுல்படுத்துவோன்னு மூணு வருஷம் ஆச்சு. திறமை இல்லாத அரசு, தரமில்லாத அரசு, நிர்வாக திறமையில்லாத அரசு. கண்டிப்பா வந்து மக்கள் தகுந்த பாடம் அதற்கு வந்து கூட்டு.